எதிரிகளால் ஏற்படக்கூடிய ஆபத்தை எப்படி தடுப்பது? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சமயங்களில் மற்றவர்களின் தீய எண்ணங்களினால் நாம் பெரிதும் பாதிக்கப்படுவதுண்டு. நம்மிடம் உயிருக்கு உயிராக பழகும் நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், அல்லது சமயங்களில் அக்கம் பக்கம் இருப்பவர்களாலும் கூட நமக்கு பாதிப்புகள் வருவதுண்டு. இவர்களால் வரும் பாதிப்புகளிலிருந்து எப்படி நம்மை பாதுகாத்து கொள்வது என்று இன்றைய பதிவில் தெரிந்து கொள்வோம். யார் நமது வீட்டிற்கு வந்தால் அவர்களால் நமக்கு பாதிப்புகள் வரும் என்று ஓரளவுக்கு நம்மால் கணித்துவிட முடியும். குறிப்பிட்ட ஒரு சிலர் வீட்டிற்கு வந்து சென்றாலே குடும்பத்தில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வருவது, நோய்வாய்ப்படுதல், அதே வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் வியாபாரத்தில் காரணமே இல்லாமல் நஷ்டம் வருவது, இப்படியாக பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். இப்படிப்பட்டவர்களின் எண்ணங்களினால் நாம் பாதிப்பு அடையாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். நமது வீட்டிற்கு வருபவர்களின் கெட்ட எண்ணங்களினால் நாம் பாதிப்பு அடையாமல் இருக்க வீட்டிற்கு வருபவர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்தவுடன் முதலில் ஒரு டம்ளர் பால் கொடுக்கலாம். அப்படி பால் குடிக்க விருப்பமில்லை என்று சொல்பவர்களுக்கு முதலில் ஒரு டம்ளர் குளிர்ந்த நீரை கொடுத்திடலாம். எப்படிப்பட்ட கெட்ட எண்ணத்துடன் அவர்கள் நமது வீட்டினுள் வந்தாலும் சரி, கண்டிப்பாக நாம் கொடுக்கும் பாலாகட்டும் அல்லது குளிர்ந்த நீராகட்டும், இதனை வாங்கி பருகும் அவர்களின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மாற்றும் சக்தி இவை இரண்டிற்குமே உள்ளது என்பதால் நாம் பாதிப்புகளுக்கு ஆளாகாமல் காப்பாற்றப்படுவோம். மேலும் இப்படிப்பட்டவர்கள் நமது வீடுகளில் அதிகப்படியான நேரம் இருக்காதபடியும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆக யார் எப்படிப்பட்ட எண்ணங்களுடன் நமது வீட்டிற்கு வந்தாலும் சரி, அவர்களுக்கு பால் அல்லது குளிர்ந்த நீர் கொடுத்து அவர்களை எவ்வளவு சீக்கிரம் நமது வீட்டை விட்டு அனுப்பி வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நாம் அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டோம் என்றால் அது அனைவருக்குமே நல்லது. ஆமாங்க, மற்றவர்களின் பொறாமை பார்வையும் தீய எண்ணங்களும் நம்மை சுட்டெரிக்காமல் இருக்க தேவைப்படும் பொழுது இது போன்ற விஷயங்களை நாம் செய்து வந்தோம் என்றால் பிரச்சனைகள் இல்லாமல் நம்மாலும் நிம்மதியாக வாழ முடியும். நாம் வாழும் இந்த வாழ்க்கையை நமது விருப்பப்படி அமைத்து கொள்வது நமது கையில்தான் உள்ளது. ஆக பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.